வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் வட்டம் லாலாப்பேட்டை அருகே கருப்பத்தூர் ஜெம்புதீஸ்வரர் ஆலயத்தில் அமைந்துள்ள ஆறுபடை முருகன் இன்று மிகவும் சிறப்பாக செவ்வாய்க்கிழமை காலையில் அபிஷேகம் நடைபெற்றது. தற்பொழுது இந்த வீடியோவில் முருகன் அருளில்தான் உறுதியாக கூறுவேன். நேற்று சோமாரம் மேகமூட்டமாக இருந்ததுக்கு காரணம் உன்னோட வாகனம் மயில் என்பது உறுதியாக, அதுவும் உன்னோட அருளில் உன்னோட தந்தை மாணிக்க மலையான் அயிர்மலை ரத்னகிரீஸ்வரர் என்பது உறுதியாக கூறுவேன். நான் பயன்படுத்தப்பட்டு வருகின்ற வாகனம் ஒருவர் உதவியில்லை, பல நபர்கள் உதவியால் தொடர்ந்து மாதம் தவணை செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த மாதம் உன்னோட அருளில் யாராவது உதவி செய்வார்கள் என்பது உறுதியாக நினைத்து தற்பொழுது நாள்தோறும் மத்தியானத்துக்கு மேல் உண்டியல் எடுத்து குலுக்கி அதில் வருகின்ற தொகைதான் குரங்குகளுக்கு உன்னோட வாகனம் மயிலுக்கு நாள்தோறும் உணவுகள் வழங்கப்பட்டு வருகின்றேன். இனி வரும் காலங்களில் அதே சேவை தான் செய்வேன். உனக்கு உணவு வழங்குவது போல் மீதி தொகையை சேமித்தால் கிராம பகுதியில் உள்ள அம்மா அப்பா பெற்றோர்கள் இருவரும் இல்லாத குழந்தைகளுக்கு உறுதியாக அவர்களுக்கு படிப்பு செலவு ஏற்று அதற்கு படிப்பு செலவு முழுமையாக அவர்களுக்கு படிப்புக்கு தேவையான அனைத்து பொருளும் வழங்குவேன் என்பது உன்னிடம் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம் போகும் பொழுது நம் செமந்து போவது நம் வாகனம்தான். அந்த வாகனத்தை நம் தெய்வமாக நினைத்தோம் என்றால் நமக்கு எந்த ஒரு விபத்து இருந்தாலும் இறைவன் அருளில் உறுதியாக கை கொடுப்பார். நேற்று கூட நான் வசூல் செய்யும் பொழுது எனக்கு பெரிய காரில் வந்த நபருக்கு கூட ஒரு ரூபாய் தர உண்டியல் எனக்கு உழுவவில்லை. ஆனால் கையேந்திய நபர்களுக்கு உதவி கிடைத்தது. ஆனால் சில நபர்கள் கூட கூறுவார்கள், எனக்கு கொடுத்துட்டு உனக்கு கொடுக்காம போகிறாங்களே என்று நினைப்பார்கள். நான் அந்த மாதிரி இல்லை. உதவி செய்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர்களோடு நம் உறுதியாக நல்லா இருப்போம். உதவி செய்தவர்கள் என்பது அது இறைவன் அருள்தான் என்பது உறுதியாக நான் நினைப்பேன். உன்னோட அருளில் தொடர்ந்து இன்னும் பல மக்கள் சேவை மட்டும் நிறுத்தி கொண்டு தற்பொழுது குரங்கு மயில்களுக்கு மட்டும் உணவு வழங்குவது தொடர் முயற்சியாக மேற்கொள்வேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறு படை முருகனுக்கு அரோகரா.